தென்காசி மாவட்டம் வீரகேரளம்புதூர் தாலுகாவில் உள்ள கருவந்தா பஞ்சாயத்து கிராமத்தில் சுவாமி விவேகானந்தா நேஷனல் ட்ரஸ்ட் பள்ளி இயங்கி வருகிறது. சுமார் 24 ஆண்டுகளுக்கு முன்னர் துவக்கப்பட்ட இப்பள்ளியானது தற்போது படிப்படியாக முன்னேறி 10ஆம் வகுப்பு வரை வகுப்புகள் நடைபெற்று வருகிறது. மாணவ மாணவிகளுக்கு வாரம் ஒருமுறை ஆன்மீகம், அரசியல், கலாச்சாரம், பண்பாடு உள்ளிட்ட நற்சிந்தனை உள்ள கருத்துக்கள் போதிக்கப்படுகிறது. பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகள் ஆன்மீகம், அரசியல் ஞானம் கொண்டவர்களாகவும் கல்வியில் சிறந்தவர்களாகவும் விளங்குகின்றனர். நேற்று தென்காசி மாவட்டத்திற்கு பல்வேறு தொண்டு நிகழ்ச்சிகளுக்கு வருகை தந்த முன்னாள் தலைமை தேர்தல் ஆணையர் உயர்திரு கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் நேற்று இப்பள்ளிக்கு விஜயம் செய்தார். சுவாமி விவேகானந்தா நேஷனல் ட்ரஸ்ட் பள்ளியின் நிறுவனர் சுவாமி சாந்தானந்தா மகராஜ், ராஷ்டிரிய சுயம் சேவக சங்கத்தின் சமுதாய நல்லிணக்க பேரவை தென்காசி மாவட்ட செயலாளர் வரதராஜன்ஜி, பள்ளியின் தலைமை ஆசிரியர் உள்ளிட்டோர் பள்ளியின் வளர்ச்சி குறித்து முன்னாள் தேர்தல் ஆணையர் கிருஷ்ணமூர்த்தி அவர்களிடம் விளக்கமாக கூறினர்.
உங்க சைடு கும்பம் தொழில் செய்யணும் ஒருத்தர்
பள்ளிக்கூட வளாகம் முழுவதையும் சுற்றி பார்த்த முன்னாள் தேர்தல் ஆணையர் உயர்திரு கிருஷ்ணமூர்த்தி அவர்களுக்கு ஸ்ரீ ராம ஜென்மபூமி தீர்த்த கஷேத்ராவின் அருள் பிரசாதமும் ஸ்ரீ பாலராமரின் திருவுருவப் படமும் பள்ளிக்கூடம் சார்பில் வழங்கப்பட்டது.
சொன்னாங்க.
ரொம்ப சந்தோஷம். நான் நீங்கள் டிலே ஆயிடுச்சு எனக்கு.
நீங்க வந்தது ரொம்ப சந்தோஷம். இது ஒரு பாக்கியம்.
நான் சொன்னேன், நான் என்னால் ஆனது உதவி பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன்.
அயோத்தி போயிட்டு வந்து எல்லா இடமும் இப்போ ராமநாமி மட்டும் பிரச்சாரம் பண்ணிகிட்டு இருக்கோம்.
அப்படியா?
இந்த எல்லா கிராமங்கள்லையும் பிள்ளைகளுக்கு இந்த கதைகள் சொல்கிறது, கிராமிய மாதிரி வேஷம் போட்டு அது மாதிரிலாம் பண்ணிகிட்ருக்காங்க.
ம் ம் இங்கே எத்தனை பேர் இருக்காங்க ஆர்எஸ்எஸ்ல? இங்கே
வினோத்துங்கிற ஒருத்தர் இருக்கிறாரு, கண்ணன்கிற இருக்கிறாரு.
அப்படியே கொடுத்துருவா
அது ஐயாவுக்கும் வந்த அயோத்தி போய் இப்போ கும்பேசத்துக்கு போயிட்டு வந்தோம்.
ம்
அதுக்கப்புறம் எல்லார் வீட்டுக்கும் இந்த ராமர் படமும் பிரசாதமும் கொடுத்துட்ருக்கோம். இந்த இதெல்லாம் இந்த செந்தூரம் அந்த மாதிரி விஷயம்லாம்.
ம் வச்சிருக்கேன் படம்லாம் லேமினேட் பண்ணி வச்சிருக்கேன் வீட்டில்.
ஆ ஆ ஆ சரி. இல்லை எல்லார் வீட்டுக்கும் நம்ம கோயில் படம் போயிட்டு அந்த மூலவர் படம் இன்னும் போகாமல் இருந்துச்சு.
ம்
சரி, பாக்கெட்டில் வச்சுக்கிற மாதிரி பிரிண்ட் போட்டு கொடுத்துட்ருக்கோம்.
ரொம்ப சந்தோஷம். நான் போயிட்டு வரேன். என்னால் ஆன உதவி செஞ்சுட்டு இருக்கேன், கவலைப்படாதீங்க.
ரைட்டுங்க சார்.
ஏன்னா எனக்கு வந்து யார் ஆன்மீகத்தில் இது பண்ணுறாங்களோ ஈடுபாடு அவங்களுக்கு நிறைய உதவி பண்ண. ஒரு ரூபாய் காஃபி கொடுங்க. நீங்கள்
சரி, ஆ உட்காருங்க.
சார்
கொடுக்குற போது வேண்டாம்னு சொல்ல எனக்கு மனசு இல்லை.
அம்மா காஃபி எடுத்துட்டு வாங்க.
ஒரே ஒரு ரூபாய், ஒரு ரூபாய் தான்.
சார் இப்போ உட்கார்.
உட்காருங்க,
அவன் கொஞ்சம் போல.
இங்கே உட்காந்துக்க,
ரைட்டு சார், உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கும்?
உட்காருங்க.
திருநகை அத்திக்கிளை தப்பித்தல் முத்திக்கொரு வித்துக்கொரு பரமென ஓதும். முக்கட்பரமக்க செல்வி முப்பத்தது தப்பித்திரு முப்பத்து மேற்கு அமரது மடிவேண பத்து தலதத்தை தனையிடு ஒற்றை கிளி பச்சை பொழுது வட்ட பகல் வட்ட சிறவார பத்தற்கிறை வத்தை கடவிய பச்சை பேர் மச்சை பகல் வட்ட தொழிலச்சி தருவது உலவார தித்தித்தைய ஒத்த பெருபெரு மித்த பெரும்பெத்து பயிர் திக்கு கரடிப்பே கரு திக்கு பல் ஒத்த பயிர வெத்து சோனார் தித்தி பெருமித்து குழலி முத்து பலவித்து போல கரத்தில் பெருமாளே பெருமாளே.
Very good, very good. இந்தா.
அன்னையும் பிதாவும் முன்னிலை தேவன். தாயும் தந்தையும் கண்முன்னே காணும் தெய்வங்கள்.
ஊக்கம் உடைமை ஆக்கத்திற்கு அழகு.
குறையாத அறமே முன்னேற்றம் தரும்.
எண்ணும் எழுத்தும் கண்ணெனத் தகும்.
கணக்கும் மொழியும் இரு கண்கள் போன்றவை.
கைப்பொருள் தன்னில் மெய்ப்பொருள் கல்வி.
சேமித்த பொருளை விட கல்வியே உண்மையான செல்வம்.
தீரா கோபம் போரால் முடியும்.
நெடுநாள் கோபம் சிக்கலில் முடியும்.
நல்லிணக்கம் அல்லது அல்லல் படுத்தும்.
இணக்கம் இல்லாத நட்பு துன்பம் தரும்.
நுண்ணிய கருமம் எண்ணித் துணி.
சிறிய செயலாக இருந்தாலும் சிந்தித்து முடிவு செய்ய வேண்டும்.
பொல்லாங்கு என்பவை எல்லாம் தவிர்.
தீமை தரும் எல்லாவற்றையும் தவிர்க்க வேண்டும்.
மருந்தே ஆயினும் இருந்தோடுவோர்.
அமிர்தம் போன்ற அரிய உணவை பகிர்ந்து உண்ண வேண்டும்.
முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும்.
செயல்களுக்கு ஏற்பவே விளைவுகள் இருக்கும். கொன்றை வேந்தன் ஆசிரியர் ஔவையார்.
தனிப்பான பெற்ற தாயும் இறந்த பொன்னாலும் நற்றவம் காணினும் அது சிறந்தது.
வாக்கினிலே இனிமை வேண்டும். தெரிஞ்சுதா?
ஐயா.
வாக்கினிலே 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 இனிமை வேண்டும்.
கேட்டவாங்க.
நேற்று காலை சுமார் 8:10 மணிக்கு அங்கு வருகை தந்த முன்னாள் தேர்தல் ஆணையர் கிருஷ்ணமூர்த்தி ஐயா அவர்கள் பள்ளியின் மாணவ மாணவிகளிடம் சுமார் அரை மணி நேரத்துக்கு மேலாக செலவிட்டு அவர்களின் தனித்திறமைகளை பார்த்து வியந்து பாராட்டினார். பின்னர் ஆசிரியர் பெருமக்களிடம் தொடர்ந்து பள்ளி வளர்ச்சிக்காக வேலை செய்யுங்கள், உங்கள் பள்ளியின் வளர்ச்சிக்காக நான் துணை நிற்கிறேன் என்று சொல்லி முதற்கட்டமாக ரூபாய் 10,000த்திற்கான காசோலையை கல்வி வளர்ச்சி நிதியாக சுவாமி சாந்தானந்தா மகாராஜிடம் வழங்கினார்.
ஐயா.
இந்த நாட்டில் இப்போ ஆன்மீகமும் கல்வியும் சேர்ந்து தழைச்சா தான் நல்லாயிருக்கும். இப்போ தான் நம்ம ஒரு ஆன்மீக பூமி இது. அதனால் எல்லாரும் ஒரு கடவுள் நம்பிக்கையோடு, எந்த கடவுள் இருந்தாலும் பரவாயில்ல, கடவுள் நம்பிக்கையோடு இருந்து நல்ல குணங்களையும் நல்ல குணாதிசயங்களும் நல்ல தர்மம் படி நடக்க வேண்டும் என்று எல்லாத்தையும் நான் கேட்டுக்கிறேன். எல்லா ஸ்கூல்களும் பாடசாலைகளும் இதை கற்பிக்கணும். முதல்ல அன்பு தான் முக்கியம், கடவுள் பக்தி தான் முக்கியம். இதெல்லாம் சொன்னா தான் நிச்சயமாக நமக்கு நாட்டுக்கு நல்ல சுபிட்சம் ஏற்படும்.
நன்றிங்க.
நம்மளுடைய விவேகானந்தா நேஷனல் ட்ரஸ்ட் பள்ளிக்கு முன்னாள் தேர்தல் ஆணையர் கிருஷ்ணமூர்த்தி ஐயா அவர்கள் வந்து பள்ளிக்கு இன்றைக்கி வந்து காலையில் வருகை புரிந்தார்கள். அவருடைய வருகையை வந்து எங்களுடைய மாணவர்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியை தந்தது. மேலும் கல்வியையும் ஆன்மீகத்தையும் நம்ம வந்து சிறப்பான முறையில் எடுத்துக்கொண்டோம் என்றால் மாணவர்கள் சமுதாயம் நல்ல முறையில் வரும் என்ற கருத்தை ஆழமாக பதிவிட்டு சென்றார்கள். அவர்களுடைய கருத்துக்கு நாங்கள் எங்களுடைய பள்ளியின் சார்பாக நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து வணங்கி வரவேற்கிறோம். ஜெய் ஸ்ரீராம். நான் விவேகானந்தா நேஷனல் ட்ரஸ்ட் பள்ளியின் தலைமை ஆசிரியராக பணிபுரிகிறேன். என்னுடைய பெயர் ஆனா காந்தி.
நன்றி.
நல்லது.
தென்காசி மாவட்டம் கருவந்தா கிராமத்தில் சுமார் 24 ஆண்டுகளுக்கு மேலாக கல்வி வளர்ச்சி பணியில் சுவாமி விவேகானந்தா நேஷனல் ட்ரஸ்ட் பல்வேறு காலகட்டங்களில் உயர்வடைந்து தற்போது 10ஆம் வகுப்பு வரை அங்கு சிறந்த முறையில் கல்வி போதிக்கப்படுகிறது. விரைவில் அரசின் அனுமதியை பெற்று 11ஆம் வகுப்பும் 12ஆம் வகுப்பும் துவங்க திட்டமிட்டுள்ளனர். இதற்கான கட்டிடப் பணிகள் மிக விரைவாக நடந்து வருகிறது. தொண்டுள்ளம் படைத்தவர்களால் நடத்தப்படும் சுவாமி விவேகானந்தா நேஷனல் ட்ரஸ்ட் பள்ளிக்கு நாம் ஒவ்வொருவரும் துணை நிற்க வேண்டும் என்பதே நமது கடமையாக இருக்கின்றது. தென்காசி மாவட்டம் கருவந்தா கிராமம் விவேகானந்த நகர் சுவாமி விவேகானந்தா நேஷனல் ட்ரஸ்ட் பள்ளிக்கூடத்திலிருந்து Sri Rama Rajyam YouTube செய்தி சேனலுக்காக உங்கள் ஆதி மதனகோபால்.
ஜெய் ஸ்ரீராம்.
செவியன் இடையேறி ஓர்.